ஹாய்.
ஹாய்.
5000 கொடுக்குறீங்களா? உங்க கூட வரேன்.
நீங்க கேட்குற 5000 மட்டும் இல்லை, நான் ஒன்று சொல்றேன், அதை செய்றீங்களா?
ஆ செய்கிறேன் சார்.
சரி வா, என் கூட வா.
ம்.
ஆமாண்டா. எல்லாம் கலிகாலம். என்ன பண்றது? ஆ வந்துடுறேன்டா.
ஃபர்ஸ்ட் நானு, ரெண்டாவது நீ, மூணாவது இவன்.
ம். ம். ஓகே. எப்பவும் இதே மாதிரி தானா?
வேற என்ன பண்ண சொல்ற?
இந்த தடவ வேற மாதிரி பண்ணலாம்.
என்ன பண்ணலாம் சொல்லு, பண்ணிடலாம்.
அது ஆ டேய் இருடா, முதல்ல சொல்ல விடுங்கடா.
நடக்கிற காரியமா பேசுங்கடா.
டேய் நம்ம போற ஸ்கெட்ச்ல யார வேணா கவுத்துற முடியும். உண்மையா இல்லையா?
எஸ்.
அன்னைக்கு ராகவனுக்கு கூட இதே மாதிரி ஸ்கெட்ச் போட்டோம். உண்மையா இல்லையா?
ஆமா ஆமா, உண்மைதான்.
எதுவா இருந்தாலும் நம்ம ஸ்கெட்ச்ல கவுத்துருவோம். டேய் நீ எவ்வளோடா காசு கொடுக்கலான்னு இருக்க?
15 லட்சம். அப்ப நீ
நான் 20.
நான் 25 லட்சம்.
சரி, அப்படின்னா ஓகே.
அவன் ஒரு சரியான அப்புறாணிடா. அவனை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும். மிஸ் ஆகக்கூடாது. ஆமாம், அவன் என்னடா இப்போ நம்மள்ட்ட ஹெல்ப் கேட்குறான்? நம்மள்ட்ட எங்கே இருக்கு இப்போ? இருந்தால் கூட எது கொடுக்கணும்? அதான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே
பக்காவாக பிளான் பண்ணி நம்ம தேவைக்கு மட்டும் அவனை யூஸ் பண்ணிக்கணும். அவனோட தேவைக்கெல்லாம் நம்ம யூஸ் ஆகக்கூடாது.
ஓகே, புரியுது.
என்ன நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்? ஆ அது மேட்ரு.
ம்,
நீ எதுக்கும் பயப்படாத, அதான்
டேய் நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுதில்ல?
ஓகே.
நான் இருக்கேன்ல.
ஆ டேய் அவன் வரான்.
நான் சொன்ன மாதிரி மட்டும் செஞ்சிரு.
டேய்
சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ம்.
இந்த பொண்ணு யாரு? புதுசாக இருக்கு.
அடடடடடா, டேய் செம்ம ஃபிகரா இருக்குடா.
அடேங்கப்பா ஆத்தாடி, என்ன ஃபிகர், ஐயோ செம்மையாக இருக்கு.
என்ன ஃபிகர்ரா? ஃபர்ஸ்ட் நான் தான் போவேன். ஏய் டேய், ஃபர்ஸ்ட் நான் தான்.
டேய் நான் தான்டா ஃபஸ்ட்டு. டேய் டேய்
டேய் அப்ப நான்டா.
டேய் இருங்கடா, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
ஐயோ டேய் ஒரு ஒருத்தராக மடக்கலாம் சரியா?
டேய் வேண்டாம், நான் தான் சொல்றேன்ல, நான் தான் முதல்ல போவேன்.
ஐயோ நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே இவங்கள வச்சுக்கிட்டு.
ம், என்னம்மா,
ம்.
நம்ம ராகவன் வீட்டுக்கு வந்திருக்கியா?
ஆமாங்க.
எந்த ஊரு?
வேலூருங்க.
அப்படியா? உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்னை ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்ப்ரைஸ் சத்யான்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
எல்லாம் என்னால் முடியும், முடியாததில்லை. எதுவாக இருந்தாலும் சரி. பை the பாய். உன் சாரி ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்யூங்க.
ம், சரிங்க, நான் அப்புறமா வரேன்.
ம்.
அப்புறம் ராகவன் வந்தால் ஃபீல் பண்ணுவான்.
ம் சரிங்க.
பாய்.
பாய்.
Hello Kavya madam. என்ன மேடத்தை காணோம் இங்க? எங்க போயிருப்பாங்க? அவன் இப்பதானே வெளியே பேசிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள எங்க போனாங்க? ஓஹோ, குளிச்சுக்கிட்டு இருக்காளா? அப்ப நம்ம இங்க ஒளிஞ்சுக்கலாம்.
ம். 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 ஆ. ம். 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 ஆ. யாரு?
என்னை எல்லாரும் சஸ்பென்ஸ் சுரேஷ்னு சொல்லுவாங்க.
ஆ. அது சரி, அங்கேயே ஒளிஞ்சிருக்கீங்க.
அது இல்லைங்க, யாரோ உள்ள இருக்கிற மாதிரி சத்தம் கேட்ட உடனே ராகவனா இருப்பானோன்னு நினைச்சேன். நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா பயந்திருக்கவே மாட்டேன்.
சரி, அங்கேயே ஏன் நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
சரிங்க, வரேன். அது என்னன்னா, அப்ப நீங்க சீனுகிட்ட பேசும்போது நான் கேட்டேங்க.
ஓகே, சீனு உங்க ஃப்ரெண்டா?
ஆ ஆமாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசினாரு. உங்க பேர் என்ன?
என் பேரு சுரேஷுங்க.
ஓ, உங்க பேர் சுரேஷா? Okay okay.
Raghavan எங்கங்க? ஆளையே காணோம்.
வெளியே போயிருக்காருங்க.
அப்படியா?
ம்.
சரி, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இங்க நான் இருக்கிறேங்கிறத மறந்துடாதீங்க.
<laughs> சரிங்க, thank you.
Thanks எல்லாம் சொல்லாதீங்க. அப்ப நான் கிளம்புறேங்க, அப்புறம் பார்க்கலாம்.
<laughs> ஓகே.
பாய்.
ஆ, அம்மா. ஆத்தடி அப்பப்பப்பப்பப்பப்பா! நம்ம சுரேஷும் சீனும் சொன்னது கரெக்ட்டு தான் போல இருக்கு. பார்க்க தேவதை மாதிரி இருக்காளே! இந்த மாதிரி ஃபிகர் கிடைச்சா எவ்வளோ வேணா கொட்டி குடுக்கலாம். அம்சமா இருக்குது. ம். அப்பா! ஐயோ! அ ஆ. ச்சே! தொட்டா எழுந்துருவா. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரசிக்கலாம். ம்.
ஆ.
அ, அ.
ஹலோ, யாருங்க நீங்க?
பயப்படாதீங்க மேடம். நான் தான். நான் ராகவனோட ஃப்ரெண்டு தான். சுரேஷும் ஸ்ரீனும் உங்கள்ட்ட வந்து பேசியிருந்தாங்கல்ல? நான் தான் மேடம் கொஞ்சம் லேட்டு.
ஓகே
எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது வெளிய. நான் வெளிய போன நேரம் உங்கள்ட்ட வந்து பேசிட்டானுங்க அவனுங்க. ஆக்சுவலா அவங்கள்ட்ட இருக்கிறத விட என்கிட்ட தான் பணம் அதிகமா இருக்குங்க.
ஓகே,
நான் அத சொல்றதுக்காகலாம் இங்க வரல. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கங்க. உங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
thank you.
இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
தேங்க்யூங்க.
உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்றத மறந்துடக்கூடாது. சரியா?
ஓகேங்க.
ராகவன் எங்கங்க? ஆளே காணோம்.
வெளியே போயிருக்காரு.
அப்படியா? சரிங்க. அவன் பார்த்தா டென்ஷன் ஆவான். நான் அப்புறமா வந்து பேசுறேங்க.
ஓகேங்க, பாய்.
பாய்ங்க. அப்புறம் பார்ப்போம்.
<laughs>
என்னடா ஒரு மாதிரி இருக்க? அது தண்டல்காரன் வந்தான்டா. 2 லட்சம் பணம் கட்டணும். அவங்க பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க. அதை பற்றி தான்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் தான் இருக்கேன்லடா, அப்புறம் ஏன் பயப்படுற? சரி, உன்னோட அக்கௌண்ட் நம்பர் என்னன்னு சொல்லு. 955234210. சரி, உன்னோட இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நான் பணத்தை அனுப்பிடுறேன். நீ எல்லா கடனையும் அடைச்சிரு, சரியா? பயப்படாத. பாய்டா. சரி, தேங்க்ஸ்டா.
ஆண்டவா, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? அவ பாதுகாத்து வச்சிருந்த 7 பவுன் நகையை அடிச்சுட்டு போயிட்டான் அந்த கடங்காரனுங்க. இப்ப நான் அதை எப்படி மீட்க போறேன்? அவ வேற அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அவ திரும்பி வரும்போது வீட்டுல நகை இல்லைன்னா என்னை அடிச்சே கொன்றுவாளே ஆண்டவா. ப்ளீஸ் நீ தான் காப்பாத்தணும். ஐயோ.
டேய் சுப்பு, சுப்பு, டேய் என்னடா ரொம்ப கவலையா உக்காந்துருக்க?
ஒன்றும் இல்லடா.
ஒன்றும் இல்லைன்னு சொல்ற, அப்புறம் என்ன சொல்லு?
அது உன் சித்தியோட நகையெல்லாம் கடன்காரனுங்க எடுத்துட்டு போயிட்டானுங்க.
அப்படியா? அவங்க நம்பரை சொல்லு, நான் பேசுகிறேன். ம் ம்.
8019595703.
ஹலோ, ஆதவனா பேசுறது?
ஆமா தம்பி, என்ன விஷயம் என்னன்னு சொல்லு.
என்னண்ணா, என் ஃப்ரெண்டோட நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா?
ஆமாப்பா, 3 மாசமா வட்டியும் கட்டல அசலும் கட்டல, எடுத்துட்டு போகாம என்ன பண்ணுவாங்க? அப்புறம் என் பொண்டாட்டி என்னதான் திட்டுவா.
நீங்கள் ஒன்று பண்ணுங்கண்ணா, என் கார் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போங்க. சரியா? அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்துருங்க. அப்புறம் என் சித்தி வந்தாங்கன்னா என் சித்தப்பாவை திட்டுவாங்க.
ஆ சரி தம்பி, நீ சொல்லிட்டல்ல, அப்படியே பண்ணிடுறேன்.
சரி.
கார் கீய வாட்ச்மேன் கிட்ட கொடுத்துருங்க.
சரிங்கண்ணா, கார் கேஸை வாட்ச்மேன்ட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஓகே தம்பி, நீ நல்லா இருக்கணும்.
ஓகே அண்ணா, பாய். டேய் கவலைப்படாதடா, நான் இருக்கேன்ல. சரி போ, சாப்பிடு போ. என்ன சிட்டி பாபு இங்கே வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்லடா. உயிருக்கு உயிரா நான் ஒரு பொண்ண லவ் பண்ணிட்டு இருந்தேன்டா.
ஆ
ஆனா அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டாடா.
அப்படியா?
லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு என்கிட்டேருந்து மோதிரம் அது இதுன்னு என்னென்னமோ வாங்கிட்டாடா.
ம் ம்
அந்த மோதிரம் இல்லாம நான் வீட்டுக்கு எப்படி போறதுன்னு சுத்தமா தெரியலடா.
ம் ம்.
அம்மா திட்டுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. என்ன பண்றதுன்னே தெரில.
மோதிரத்தோட விலை எவ்வளோடா?
இப்போ வாங்க போனா 1.5 லட்ச ரூபா இருக்கும்டா.
அப்படியா? இப்போ என்ன பண்ணுறது? சரி, கூகுள் பே இருக்கா?
கூகுள் பே இருக்குதுடா.
சரி, நம்பர் சொல்லு.
சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. 924711223.
சரி, நான் அமௌண்ட்டை கூகுள் பே பண்ணுறேன்.
அதான்.
நீ போய் உன்னோட மோதிரத்தை வாங்கிக்கப்போ.
தேங்க்ஸ்டா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. கரெக்ட் டைமில் ஹெல்ப் பண்ணடா.
ஓகே, போயிட்டு வா.
ஓகேடா, அப்புறம் பார்ப்போம். அப்பாடா, நல்ல வேளை தப்பிச்சேன்.
இப்போ என்ன பண்ணுறது? பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ணுறது? டாக்டர் 15 லட்சம் கேட்குறாரு. அட கடவுளே, எத்தனையோ பேருக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. இப்போ எனக்கு யார் உதவி பண்ணுவாங்க? மாமாவை கேட்டு பார்க்கலாம். மாமா சொல்றா. ஆ மாமா, ஒன்றும் இல்லை, சுசீலாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க. ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்தால் அனுப்பி வைடா. நான் நேற்று தான்டா கடனெல்லாம் அடைச்சேன். டே அர்ஜென்ட்ரா. இப்போ உடனே எல்லாம் கொடுக்க முடியாதுடா, ஒரு 2 நாளில் தரேன். சரிடா, நான் வேற எங்கேயாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன். பாய்.
ஹலோ. ஆ சொல்லு தங்கம். பணமா? இப்பயே அனுப்பி வச்சிடுறேன். அங்கேயே இரு, நீ அங்கேயே இரு.
ஹலோ.
இவன் என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்றான்? ஹலோ சொல்றா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு 1.5 லட்ச ரூபாய் தேவைப்படுது. ஒரு 2 நாளில் நான் கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன்டா, ப்ளீஸ்டா.
1.5 லட்சமா? திடீர்னு 1.5 லட்சம்னா எப்படிரா? ஆக்சுவலா நான் உனக்கு கொடுக்கணும் உண்மைதான். ஆனா இப்ப என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே. எனக்கு ஒரு 10 நாள் டைம் கொடு, கண்டிப்பா அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
10 நாளா? டேய் உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்டா. உங்கள் அன்னிக்கு உடம்பு சரியில்லடா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா. ப்ளீஸ்டா, எப்படியாவது ரெடி பண்ணுறா.
சரி மச்சி, நான் ஃபோனை வைக்கிறேன். எனக்கு வேற ஒரு கால் வருது, நான் அப்புறமா பண்றேன்.
ஓகேடா, நீ வச்சிட்றா, நான் பார்த்துக்கிறேன்டா.
ஓகே பாய் மச்சி. இப்போ உடனே அவளுக்கு கூகுள் பே பண்ணணும். சரி பண்ணுவோம். என்ன டார்லிங் வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு டார்லிங், வாங்கிட்டேன். ரொம்ப thanks darling.
Okay okay, enjoy, bye.
Ah baby, எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா செய்கிறேன்னு சொன்னேன்ல.
ஆமாம் பேபி சொல்லு.
எனக்கு 1 lakh தேவைப்படுது. கூகுள் பே இல்லை ஃபோன்பே பண்ணுறியா?
ஹேய் நாட்டி, உனக்கு இல்லாமலா? கண்டிப்பா அனுப்புறேன். கூகுள் பேல பண்ண முடியாது, ஃபோன் பேல பண்றேன். ஓகே தானே?
ஓகே.
Bye darling.
சரி, என்ன எப்ப கவனிப்ப?
உனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ.
ஒரு 2 நாள்ல பிளான் பண்றேன். என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுவா.
Okay, bye.
Bye.
Thank you. சொல்லு, காசு அனுப்பிட்டான். அவனுக்கு பண்ணலாம். Hello, hi hero.
Hi baby. என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க?
எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
எவ்வளோ வேணும்னு கேளு பேபி. என் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சாவது கொடுக்க பார்க்குறேன்.
எனக்கு ஒரு 5 lakhs தர முடியுமா?
5 lakhs? என் தங்கத்துக்கு அப்படி என்ன பிரச்சனை வந்தது?
அது வந்து
சரி சரி, நான் அனுப்பிச்சிடுறேன். அவ்வளோ அமௌண்ட்டை ஃபோன்பேல அனுப்ப முடியாது. உன் அக்கௌண்ட் நம்பரை கூட நான் அனுப்பி வச்சிடுறேன்.
ஓகே, சொல்கிறேன், நோட் பண்ணிக்க.
பேனா இல்லைம்மா, நீ மெசேஜ் பண்ணு.
சரி, மெசேஜ் பண்ணுறேன், மறக்காம அனுப்பிடு.
கண்டிப்பாக அனுப்புகிறேன் செல்லம். ஆமாம், என்ன எப்போ கவனிக்கலான் இருக்க?
உன் விருப்பம், உனக்கு எப்போ வேணும்னு சொல்லு.
ராகவன் ஊருக்கு போட்டோம், அதுக்கப்புறம் பிளான் பண்ணிப்போம். சரியா?
ஓகே, அப்ப சரி, பாய்.
பாய்.
Hi baby.
Hi.
என்ன காலேஜுக்கு போயிட்டியா?
ஆ ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்?
இந்த டைம்ல நீ காலேஜில் தானே இருப்ப?
ஆமாம் ஆமாம்,
அது சரி, நாளைக்கு என்னோட பர்த்டே, என்ன கிஃப்ட் கொடுப்ப?
தங்க மோதிரம் தரேன்.
அப்படியா? அப்ப சரி,
சரி, எனக்கு எப்போ கால் ஷீட் கொடுப்ப?
உன் விருப்பம், எப்பன்னு சொல்லு.
எங்கள் அம்மா வீட்டில் இல்லாதப்ப கூப்பிடுறேன், அப்போ வந்துரு.
சரி. You naughty boy. அந்த ரிங் விஷயம் மறந்துடாத.
சரி, இப்போ நான் பணம் அனுப்புகிறேன், நீ வாங்கிக்கோ, எனக்கு டைம் இல்லை.
ஆ ஓகே, சரி அனுப்பி வை.
சரி ஓகே, நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணுறேன். சொல்லுங்க காவியா.
அதாங்க, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன்.
ஆ
மொத்தம் 8 lakhs வந்திருக்கு.
ம்
உங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணட்டுமா?
8 லட்சமா?
ம்.
சரி, நீ ஒரு வேலை பண்ணு, ஒரு 60,000 ரூபாயை என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டு மீதி காசை நீ வச்சுக்கோ.
What? 50-50 share பண்ணிக்கலாங்க.
வேண்டாம், என்கிட்ட காசு இருந்தாலும் இப்போ நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. அட்லீஸ்ட் உனக்காவது யூஸ் ஆகட்டும். சந்தோஷமா இரு. ஏதாவது தேவை இருந்தால் எனக்கு கால் பண்ணு. சரியா? பாய்.
ம்.
ஹலோ.
டேய் மச்சி.
சொல்டா.
உனக்கு எல்லாம் தெரிஞ்சும் கேம் ப்ளே பண்ணிட்டல்ல?
என்ன கேமு?
ஏண்டா, அவ ஒரு கால் கேர்ள்னு உனக்கு தெரியும்ல?
தெரியும்.
அப்புறம் ஏன்டா எங்ககிட்ட சொல்லல?
என்னடா சொல்றது? உனக்கு பொண்ணுங்கன்னா மரியாதை இருக்கா சொல்லு? உங்களை ஆரம்பத்திலே கவனிச்சேன்டா. என் பொண்டாட்டியவே சைட் அடிச்சிங்க. ஆனாலும் நான் உங்களை மன்னிச்சு விட்டுட்டேன். நிறைய தடவை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்டா. அன்னைக்கு அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ யாருமே அதை கேர் பண்ணல. ஏதேதோ காரணம்லாம் சொல்லி தப்பிச்சுக்கிட்டீங்க. நானும் அதே மாதிரி தப்பிச்சுக்கிட்டா உங்க நிலைமை என்ன ஆகும்? இப்போ வந்து அவ இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு என்கிட்ட வந்து சொல்றீங்களா? உங்களை யாரா ஏமாற சொன்னது? எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. லைஃப் லாங் கடங்காரங்களுக்கு வட்டி கட்டிட்டே திண்டாடுங்க. உங்களுக்கு இது தேவைதான். இதுதான் உங்களுக்கு சரியான பாடம். நல்லதை சொன்னா கேட்க மாட்டீங்கடா. ஃபோனை வைங்க.